வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் உங்கள் வீடு தேடி வரும் அரசு என்னென்ன ஆவணங்கள் உங்களுக்கு தேவை, அந்த ஆவணங்கள் அடிப்படையில் என்னென்ன சேவைகளை என்னென்ன துறைகள்லாம் செய்து தரப்போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் அடங்கிய ஒரு வெப்சைட்டை தமிழக அரசு உருவாக்கியிருக்கிறது. ஏற்கனவே என்னென்ன துறைகள் கலந்து கொள்கிறது, என்னென்ன துறைகள் என்னென்ன சேவைகள்லாம் செய்ய போகிறது என்ற வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போது என்னென்ன ஆவணங்கள் தேவை என்ற விஷயத்தை பதிவு செய்வதற்காக பார்க்கின்ற போது அதிகப்படியான நேரங்கள் தேவைப்படுவதனால் இந்த முகாம்கள் எங்கே நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அது பற்றிய முழு விவரங்கள் அடங்கிய வெப்சைட்டை எப்படி போய் பார்க்கணும், அதில் உங்களுடைய மாவட்டத்தை கிளிக் பண்ணாக்கா உங்களுடைய மாவட்டத்திற்கு உரிய முகாம்கள் எந்தெந்த கிராமங்களில் நடக்கிறது, பேரூராட்சி, நகராட்சி இது போன்ற இடங்களில் எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்றத பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் போட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் தொடர்பாகவும் இதில் சில விஷயங்கள் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டேன். இதை நீங்கள் பார்க்கின்ற போது அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக தெரிந்துவிடும் என்பதற்காக பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணால் அதில் முதல்ல தோன்றக்கூடியவை இது போன்ற பிக்சர்ஸ் தான் தோன்றும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது போன்று இருக்கும். அதில் முதல்ல இருக்கக்கூடியவை முகாம்களின் விபரம் அறிய அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு பச்சை கலரில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிய என்னென்ன மாவட்டம் அப்படிங்கிற விவரங்கள் வரும். அதில் நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் உங்களுக்குரிய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் நகராட்சி, பேரூராட்சி, கிராமப்புறங்களில் எங்கெங்கே நடக்குதுன்றத பார்ப்பதற்கு அது முழு விவரங்களை அதில் ஒவ்வொரு தேதி வாரியாக வைத்திருப்பார்கள், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதில் நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள், 43 சேவைகள். ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள், 46 சேவைகள். மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் 2025 வரை 10,000 சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் பார்த்திங்கன்னா ஜாதி சான்றிதழ் பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் கார்டுகளில் முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே வந்து தீர்வுகளை வழங்க உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10,000 முகாம்கள், நகர்ப்புறம் 13 துறைகள், 43 சேவைகள், ஊரகம் 15 துறைகள், 46 சேவைகள், துறைகள் சேவைகள் என சொல்லப்பட்டு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அனைத்து வகையான துறைகளையும் இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, வேளாண்மைத்துறை என இது போன்ற அனைத்து துறைகளையும் தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இதில் பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா அனைத்து துறைகளையும் பார்வையிட என்று ஒரு வரி உள்ளது. அந்த வரியை கிளிக் பண்ணாக்கா இது போன்று ஒரு பிக்சர் வரும். அந்த பிக்சரில் பார்த்திங்கன்னா நகர்ப்புறம் மற்றும் ஊரக சேவைகள் திட்டங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் நகர்ப்புறத்திற்குரிய பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதில் பார்த்திங்கன்னா 13 துறைகள் இருக்கிறது. அந்த 13 துறைகள் முன்ன ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே 14 கட்டங்கள் உள்ளது என்பதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். அதுக்கு வேறு ஒன்றும் காரணம் அல்ல, மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் ஒரு இது தனியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் அது வந்து சிறப்பு துறை என ஒன்று உருவாக்கி வைத்துள்ளார்கள். அதனால தான் 14 காலங்கள் தெரிகிறது. இதே போல் தான் ஊரக பகுதியிலும் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான என்ன துறையில் நீங்கள் மனு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு அந்த துறையை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன சேவைகள் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற முழு விவரங்கள் அதில் இருக்கும். அதையும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஊரக பகுதியை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு துறையில் ஏதேனும் ஒரு சிம்பிளாக ஒரு துறையை மட்டும் செலக்ட் பண்ணி என்ன இருக்குதுன்றத பார்த்துடலாம். வாங்க ஊரக பகுதியை அடுத்தபடியாக பார்த்துடலாம். இதுதான் ஊரக பகுதிக்கான என்னென்ன துறைகள் என்னென்ன சேவைகளை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான பட்டியலை வைத்துள்ளார்கள். இதில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டது 15 துறைகள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுலேயும் அந்த ஒரு துறை சார்ந்தது எக்ஸ்ட்ரா இருக்கும். அதுவும் மகளிர் உரிமை தொகைக்கான சிறப்பாக கொண்டு வரப்பட்ட ஒரு துறை. அதில் அது தனி கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தனியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்திற்காக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அனைத்து துறைகளையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோமே ஆனால் நிறைய காலங்கள் நேரங்கள் வீணாக ஆகிவிடும். நீங்களும் இதை பார்ப்பதற்கு தயங்குவீர்கள். ஏன்னா ரொம்ப நேரம் நான் சொல்லி கொண்டிருப்பது போல் தெரியும். ஆகையால் ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்து இறக்கும் நாள் வரை, அதாவது இறந்ததற்கு பிறகும் கூட செல்லக்கூடிய ஒரே ஒரு துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை தான். அதனால் அந்த வருவாய்த்துறையை பற்றிய தகவல்கள், அதாவது என்னென்ன சேவைகளை அவங்க செய்ய தயாராக இருக்கிறாங்க, அந்த சேவைகளுக்கு பொதுமக்களாகிய நாம் என்னென்ன ஆவணங்களை எடுத்து சென்று கொடுக்க வேண்டும் என்ற விவரங்களை பார்த்தரலாம். இதுதான் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைக்கான தகவல்கள். அதாவது அவங்க என்ன சேவையை செய்ய போகிறாங்க, அதுக்கு நம்ம என்னென்ன ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு முழுமையான தகவலாக இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அதில் நம்ம தனித்தனியாக என்ன இருக்கிறதுன்றத பார்த்துடலாம். பட்டா மாற்றம், உட்பிரிவு, பெயர் திருத்தம், நில அளவீடு இதற்கான ஆவணங்கள், தகுதிகள், தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, அடையாள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்று, சொத்து குறித்த பத்திரங்கள், வில்லங்கச் சான்றிதழ், இறப்பு வாரிசு சான்று தேவைப்படின், வீட்டுமனை வரைபடம், உட்பிரிவு கட்டணம், பட்டா நகல், நகர நில அளவை பதிவேடு, புல எல்லை அளவை கட்டணம், வாரிசு சான்றிதழ். தேவையான ஆவணங்கள்: அனைத்து வாரிசுதாரர்களின் ஆதார் அட்டை, இறந்த நபரின் இறப்புச் சான்றிதழ், இறந்தவரின் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, சாதிச் சான்றிதழ். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, பெற்றோர் உடன் பிறந்தோர் சாதிச் சான்று அல்லது கல்விச் சான்று, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட் புகைப்படம், வருமானச் சான்றிதழ். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஊதியச் சான்று இருப்பின், நில உடைமை விபரங்கள், பான் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, குடும்ப அட்டை அல்லது அதே இடத்தில் 5 ஆண்டுகளாக வசித்து வருவதற்கான சான்று, சிறு குறு விவசாய சான்று. தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பட்டா நகல், ஓபிசி சான்று. தேவையான ஆவணங்கள்: வருமானச் சான்று, ஜாதிச் சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான வரி செலுத்தியதற்கான ஆதாரம் இருப்பின், கணவரால் கைவிடப்பட்டவர் சான்றிதழ். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, திருமணத்திற்கான ஆதாரம், கணவரால் கைவிடப்பட்டதற்கான ஆதாரம், சட்டப்பூர்வ பிரிவினைச் சான்று, காலதாமத பிறப்பு இறப்பு பதிவுச் சான்றிதழ். தேவையான ஆவணங்கள். தகுதிகள்: சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டத்தில் பிறந்த இறந்த நபராக இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: பிறப்பு இறப்பு பதிவில்லா சான்று, உறுதிமொழி பத்திரம், செய்தித்தாள் பொது விளம்பரம், ரூபாய் 500 உரிய சலான் நகல், மதிப்பெண் சான்று, பள்ளி மாற்றுச் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் நகல், ஓட்டுநர் உரிமம். இந்த பிறப்பு இறப்பு சான்று சம்பந்தமாக எண்ணற்ற தகவல்களை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது போல் இன்னும் சில விவரங்கள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதே கோட்டத்தில் பிறந்தவன். நான் எனது பிறப்புச் சான்றுக்காக இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் என்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் அரசு பணியில் பணிபுரிவதால் 5 ஆண்டுகளுக்குள் பிறந்த தேதிக்குரிய ஆவணங்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய பள்ளி சான்றில் இருக்கக்கூடிய தேதி வேறு, நான் உண்மையாக பிறந்த தேதி வேறு என்பதற்கான எண்ணற்ற விஷயங்களை நான் சொல்லியும் என்னை ஈன்றெடுத்த என் தாய் வாக்குமூலம் கொடுத்தும் செல்லாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களும் என்னால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. பிறப்பு இறப்பு சான்றுனா என்ன அப்படிங்கிற விஷயத்தை முழுமையாக என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கும், பார்த்து தெரிந்து கொள்ளவும். முதியோர் உதவித்தொகை தேவையான ஆவணங்கள். தகுதிகள்: ஆதரவற்றவராக இருக்க வேண்டும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர் பட்டியலில் இருத்தல் வேண்டும், 60 வயது மற்றும் அதற்கு மேல் இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், வயது சான்று. விதவை உதவித்தொகை: ஆதரவற்றவராக இருக்க வேண்டும், வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்க வேண்டும், விதவையாக இருத்தல் வேண்டும், 18 வயது மற்றும் அதற்கு மேல், சொத்து மதிப்பு ரூபாய் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, கணவரின் இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வகுப்புச் சான்றிதழ், திருமணத்திற்கான ஆதாரம், வங்கி கணக்கு புத்தகம். கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை. தகுதிகள்: ஆதரவற்றவராக இருத்தல் வேண்டும், வயது 30 மற்றும் அதற்கு மேல், சட்டப்பூர்வமாக விவாகரத்தோ அல்லது குறைந்தபட்ச 5 ஆண்டுகள் கணவரால் கைவிடப்பட்டிருக்க வேண்டும், சொத்து மதிப்பு ரூபாய் 1 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை: ஆதரவற்றவராக இருக்க வேண்டும், 50 வயது மற்றும் அதற்கு மேல் திருமணமாகாத பெண், சொத்து மதிப்பு ரூபாய் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், திருமணமாகாத பெண் என்ற சான்று, வயது சான்று. இதுதான் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. அதாவது 13ல் ஒன்று கூடுதலாக இருந்ததும் 15ல் ஒன்று கூடுதலாக இருந்ததுக்கும் காரணம் இந்த ஒரு திட்டம்தான். இந்த திட்டம்தான் மகளிர் உரிமைத் தொகைக்கான திட்டமாக இருக்கிறது. இதில் இருக்கிறவர்கள் என்னென்ன தகுதிகள், அதற்கான தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த கீழே சொல்லிடுறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன தேவை, எப்படி செய்யணுன்றதுக்கு உண்டான விவரத்தை மட்டும் பதிவு செய்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை தகுதிகள்: 21 வயதிற்கு மேல் மகளிர், குடும்ப வருமானத்தில் ரூபாய் 25 லட்சத்திற்குள், அரசு ஊழியர், நிதி தரவுகள் சார்ந்த தடை உள்ள குடும்பங்களை தவிர. தேவையான ஆவணங்கள்: குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது. மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா முகாம்களின் விவரம் அறிய அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பச்சை கலரில் ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த பாக்ஸ் நம்ம கிளிக் பண்ணோம்னாக்கா ஒவ்வொரு மாவட்டங்களும் தோன்றும். அங்கே எங்கெங்கெல்லாம் அந்த முகாம் நடைபெறுகிறது, என்னென்ன தேதியில் நடைபெறுகிறது அப்படிங்கிற விஷயங்களை அங்கே பார்க்க முடியும். ஆனால் இப்போ என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த இடத்துல கிளிக் பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை என்பதால் இன்று 20/7/2025 முகாம்கள் நடைபெறவில்லை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை திங்கட்கிழமை இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அதே இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு உரிய முகாம்கள் எங்கெங்கே நடைபெறுகிறது என்ற விஷயங்களை பார்க்கலாம். இது அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்துள்ளேன், பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.